அச்சம் தவிர், ஆண்மை கொள், தீமை அழித்து பகையை வெல். அச்சம் தவிர், ஆண்மை கொள், தீமை அழித்து பகை.
எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. உலகமெங்கு வாழும் தமிழர்களுக்கு போர்வாளின் வணக்கங்கள். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், லைக் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் நாங்கள் சொல்லுகிற கருத்து சரியாக இருந்தால் நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படி பிராங்க் பண்ணலாமா, இல்லைன்னா மற்ற வீடியோஸ்லாம் போடலாமா, பொழுதுபோக்காக நடத்தலாமான்னு யோசிக்கும் பொழுது தவறி கிடக்கும் இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக ஒரு சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று ஒரு ஆணித்தரமான எண்ணம் எங்கள் மனதில் பட்டது. அந்த ஒரு ஒரே உன்னத நோக்கத்துடன் உங்களுக்காக போர்வாள் என்று தொடுத்திருக்கும் தலைப்பு மறந்துவிட்ட பாரம்பரியம் வளர்ந்துவிட்ட நாகரீகம். தமிழன் அறிவியல் முன்னோடி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி முதல் குடி தமிழ் குடி. இப்படியெல்லாம் வரலாறு தானே நமக்கு பேச தெரியும். இப்படியெல்லாம் வரலாறு தானே நம்ம சொல்லிக்கிட்டு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டோம், யூடியூப்ல ஷேர் பண்ணிக்கிட்டோம். இதான் நம்மளால முடியுது. ஏன் இன்றைக்கு நம்மளுடைய நிலைமை இன்னும் மோசமா போய்கிட்டு இருக்கு? காரணம், நம்மை அடக்கி வைத்திருக்கும், நம்மை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த நாகரிக வளர்ச்சி. இன்னைக்கு நீங்க உங்க மொபைல் போன் யார்கிட்ட இல்லைன்னா எல்லார் கையிலும் மொபைல் போன் இருக்கு, எல்லாரும் இன்டர்நெட் யூஸ் பண்றோம். நல்ல வழியில யாருமே யூஸ் பண்றது இல்ல. ஆக்கத்துக்கான வந்த வளர்ச்சியை இன்று தமிழன் தன்னுடைய அழிவுக்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறான். முக்கியமா சொல்லணும்னு நினைச்சேங்க, pubg game நான் கூட டவுன்லோட் பண்ணேன். இப்பதான் டவுன்லோட் பண்ணி இதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி. வீட்டுல ஒருத்தன் செத்து கிடந்தா கூட தெரியாம ஓடுவாங்க. அதுலயே முழுசா முழுசா தன்னுடைய கவனத்தை ஈடுபட்டு அந்த செல்லுக்குள்ளேயே பூந்துருவாங்க. அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல அந்த pubg கேம்ல. டெல்லியில ஒரு பள்ளி படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து தன்னுடைய பெற்றோரையும் தன்னுடைய அம்மா அப்பாவை தன்னுடைய தங்கையை கொலை செய்திருக்கிறான். அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க விளையாடுறீங்களே இந்த pubg game. அப்படி இந்த கேம்ல என்னதாங்க இருக்கு? அன்று தமிழன் வந்து கபடி விளையாண்டான், வீர விளையாட்டு, உடலுக்கு உரிய தரக்கூடியது, அன்னைக்கு கபடியை விளையாண்டான். அதுக்கடுத்து நம்முடைய பாரம்பரிய நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. நம்ம ஒரு மாபெரும் புரட்சி ஏற்படுத்தி மெரினாவிலே ஒன்று கூடி நம்ம பாராட்டத்தக்க விஷயம்தான். அதை எல்லாரும் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுன்னு ஸ்டேட்டஸ்லயும் அதுலயும் வச்சு போடணுங்க. அதுக்கப்புறம் யாராவது ஜல்லிக்கட்டு அப்படின்னா என்ன, நம்ம கத்துக்கணுன்ற ஆர்வம் யாருக்காவது வந்துச்சா? யாராவது ஒரு ஆளாச்சு நீங்க அந்த காளை மாடுகளை வீட்டுல வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சுக்கிறீங்களா? கிடையாது. அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து பிக் பாஸ் வந்துட்டு நீங்க பார்க்க போயிருவீங்க. அதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஏன் நீங்க வந்து மாறி மாறி நம்முடைய தமிழனுடைய நிலைமை கீழே சென்றிருக்கு. மீண்டு வாருங்கள். இணையதளத்திலிருந்து நீங்க மீண்டு வரணும். வந்தா மட்டும்தான் நம்முடைய தமிழன் மீண்டும் எழுந்து நிற்க முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். pubg game இன்னைக்கு கொலைவெறியை தூண்டக்கூடிய கேம்னு சொல்றாங்க. அது வந்து நான் விளையாண்டு பார்த்தாலும் அப்படித்தான். நமக்கு என்ன தெரியும், ஒரே ஒரு 4 பேர் மொத்தமா வந்து போய் ஒரு இடத்துல போய் விளங்குறது துப்பாக்கி. அதான் அதுல ஒருத்தன் என்னடானா இருக்கிற வேகமா ஓடி போய் இருக்கிற துப்பாக்கியெல்லாம் எடுத்துட்டு அவன் ஓடி போயிடுவான். இப்படிலாம் நடந்து கடைசியில அவனை கொல்லணும் இவனை கொல்லணும், கடைசியில உயிரோட இருந்தா அந்த கேம்ல நம்ம வந்து வின் பண்ணணும்னு அர்த்தம். வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, சாதிக்க வேண்டிய விஷயங்கள், வாழ்க்கையில நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள். நம்முடைய தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக, நம்முடைய மக்களுக்காக, சொந்த பந்தங்களுக்காக வாழுங்க. உங்க மொபைலுக்காண்டியோ pubg கேமுக்காண்டி வாழாதீங்க. விளையாட்டுங்கிறத நம்ம மறந்தே போயிட்டாங்க. கபடி, நம்முடைய வீர விளையாட்டு, ஜல்லிக்கட்டு, இந்த மாதிரி எண்ணற்ற விளையாட்டுகள் இன்னைக்கு மறைஞ்சுக்கிட்டே வருது. எல்லாருமே வீடியோ கேமுக்குள்ள போயிட்டோம். கொஞ்சம் அதுல இருந்து கொஞ்சம் விலகி இருந்து பாருங்க, வாழ்க்கையை இயற்கையை ரசிச்சு பாருங்க. தமிழன் அற்புதமா நமக்கு தமிழனுக்கு கிடைச்சிருக்கிற அழகான வாய்ப்பு. இப்ப குற்றால சீசன் நடந்துட்டு இருக்கு. பொதியமலை சாரலில் குற்றால அருவியில போய் குளிங்க. அந்த மாதிரி நம்ம இடங்கள் நிறைய இடங்கள் இருக்கு. நம்ம தமிழன் பார்க்க வேண்டிய இடங்கள் தஞ்சை பெரிய கோயிலை போய் பாருங்க, நம்மளுடைய வரலாறை படித்து பாருங்க, அன்றைய தமிழன் எப்படி வாழ்ந்துருக்கார் என்று. அப்படி நீங்க யோசிங்க, கிரியேட்டிவிட்டியா திங்க் பண்ணுங்க. ஏன் நீங்க அதை போய் மறுபடியும் இந்த வீடியோ கேமுக்குள்ள போகணும், pubg கேமுக்குள்ள போகணும், அப்படி இப்படின்னு சொல்லி நீங்க மாறி மாறி உள்ள விழுந்து கிடைக்கீங்க. மீண்டு வாருங்கள். சமூக ஊடகங்கள் எதுக்காண்டி யூஸ் பண்ணியிருக்காங்க? சமூக ஊடகங்கள் ஜஸ்ட் நம்முடைய ஒரு இணைப்பை ஏற்படுத்த, நம்ம உலகத்தமிழ இணைப்பை ஏற்படுத்துவதற்காகவும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை பரிமாறதுக்காகவும் ஜஸ்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக புரிந்து கொள்வீர்கள். இதுக்கு மேல பேச தேவையில்ல. நான் பேசினா கண்டிப்பா ஏதாவது சொல்லிடுவீங்க. என்னுடைய நோக்கத்துடன் நாங்கள் செல்லும் நோக்கம் சரியான நோக்கம். இளைஞர்களே மீண்டு வாருங்கள். இணையதளம் உங்களது வாழ்க்கை அல்ல, உங்களுடைய வாழ்க்கை அழகாக இறைவன் அமைத்து தந்த வாழ்க்கை இருக்கிறது. இயற்கையோடு வாழுங்கள், உறவுகளோடு வாழுங்கள், சொந்த பந்தங்களோடு பாசங்களை வளர்த்து வாழுங்கள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.